நம்பர் 1 TRP ரேட்டிங்கோட ரொம்பவே விறுவிறுப்பாக ஓடிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் செம்பருத்தி. என்னதான் பல தமிழ் தொலைக்காட்சிகளில் பல சீரியல்கள் ஓடுனாலும் அதெல்லாம் அடிச்சு தூக்கிட்டு ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் செம்பருத்தி. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாரும் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த சீரியலுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகளவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சீரியலுக்கு இவ்வளோ மவுஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இந்த சீரியல் அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பாகவும் ரொம்பவே ஃபேமஸாகவும் ஓட்டுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் கார்த்திக்கும் நடிகை ஷபானாவும் தான். இவங்க ரெண்டு பேருக்காண்டி தான் இந்த சீரியல் இந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டு வந்துட்டு இருக்கு. இவங்களோட யதார்த்த நடிப்பால இந்த சீரியலுக்கு உலகளவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நடிகை ஷபானாவுக்கு தான் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. நடிகை ஷபானா ஆரம்ப காலங்களில் பணக்கார வீட்டு ஃபங்க்ஷனில் டான்சிங்னு நிறைய டிவி ஷோவில் ஆங்கரிங்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க முதல் முறையாக சூர்யா டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடுன விஜயதர்ஷினி அப்படிங்கிற மலையாள சீரியலில் நடித்தாங்க. அந்த சீரியல் முடிஞ்ச கையோட தான் நடிகை ஷபானாவுக்கு ஜீ தமிழில் ரொம்பவே விறுவிறுப்பாக ஓடிட்டு இருக்க செம்பருத்தி சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இப்போ செம்பருத்தி சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க. நடிகை ஷபானாவுக்கு பல பட வாய்ப்புகளும் வந்தவனமே தான் இருக்கு. ஆனால் நடிகை ஷபானா அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் சீரியலை ரொம்பவே மும்முரமாக நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் நடிகை ஷபானாவுக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட தளபதி 63 படத்தில் விஜய்க்கு தங்கச்சியாக நடிக்க போகிறதா ஒரு நியூஸ் இப்போ ரொம்ப வைரலாக வந்துட்டு இருக்கு. சர்க்கார் படத்தை தொடர்ந்து இப்போ தளபதி விஜய் தெரி மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த அட்லி டைரக்ஷன்ல மூணாவது முறையாக கூட்டணி அமைச்சு எடுத்துட்டு இருக்க படம் தான் தளபதி 63. இந்த படத்துல தளபதி விஜய், நயன்தாரா, கதிர், விவேக், யோகி பாபுன்னு ஒரு சினிமா பட்டாளமே நடிக்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த படத்தோட புதிய புதிய அப்டேட்ஸும் வந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில நடிகை ஷபானா தளபதி விஜயோட தங்கச்சியாக நடிக்க போறதா இப்போ ஒரு செய்தி வைரலாக வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் படக்குழுவினரும் இந்த நியூஸை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இப்போ இந்த செய்தி பற்றினா உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் tamil tube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.